ஓஹோய், நீங்க என்ன எதிர்பார்க்கல? இந்த பாருங்கப்பா, நான் மறுபடியும் வந்ததுக்கு காரணமே நீங்க நல்லா இருக்கணும்னு தான்.
டேய் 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 தம்பிகளா நில்லுங்கடா, ஏன்டா இப்படி ஓடி வரீங்க?
சின்ன பள்ளி பார்த்தா எங்களுக்கு ரத்தம் கொதிக்குது.
ஆஹா, உங்க உடம்புல ரத்தம் வேற இருக்குதுங்களா? ரத்தம் கொதிக்கிற அளவுக்கு நான் என்னடா பண்ணேன்?
அம்மா துண்டு போட்டோவை காட்டி இதான் காந்தி தாத்தான்னு சொன்னா எங்க தாத்தாவையே நான் தாத்தானது இல்ல, ரத்தம் கொதிக்காத பின்ன.
டே டே பாவீங்களா, அவர் தானே நமக்கெல்லாம் சுதந்திரமா வாங்கி கொடுத்தாரு.
இத பாரு வாத்தியார, போய் பத்தி லாட்ல எனக்கு பிடிக்காது. உனக்கு வேணா வாங்கி கொடுத்துருக்கலாம், ஆனா எங்களுக்கு கண்ணிலே காட்டல.
ஏண்டா மழை கூட பள்ளிக்கூடம் பக்கம் ஒதுங்காத உங்களுக்கு எப்படி சுதந்திரத்தை பத்தி தெரியும்? உங்களை மாதிரி பசங்களா நாலு விஷயம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த அறிவொளி இயக்கத்தையே அந்த கிராமத்தெல்லாம் நடத்திட்டு இருக்கேன். இப்ப புரியுதா ஊழி சயம்னு?
யோ சின்ன பாண்டி, நீ சொல்லித்தர இந்த 4 எழுத்த கத்துக்கிட்டு இந்த பசங்க அறிவை வளர்த்துக்கிட்டு இந்த கிராமத்தையே காப்பாத்த போறானுங்க.
வந்துட்டானுங்க வாயில குச்சோட.
டேய், நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
கில்லி விளையாண்டோம்.
போய் அந்த குழப்பை கவனிங்க. வந்துட்டாரு.
வாயில குச்சோட சும்மா போக கூடாது. யோ சொம்பு தல்பட்டா, ஒரு முக்கியமான விஷயம்.
ஐயோ வந்துட்டானே.
நம்ம மகாத்மா காந்தி இருக்காரு
இந்த பாரு, வேணாம் சின்ன பாண்டி.
இல்லையா? அந்த காலத்திலேயே மகாத்மா காந்தி இந்திய பிற்படுத்தப்பட்டவர்களுக்காக ஒரு பெரிய பொருளாதார கொள்கையை சொல்லியிருக்காரியா. அதெல்லாம் நம்ம பயன்படுத்தணும்.
அண்ணே சொம்பு ஒழுகுதுனே.
ஏயா இந்தியா உருப்படுறதுக்கு நான் வழி சொல்லிட்டு இருக்கேன், நீ சொம்பு ஒழுகு அது ஒழுகுன்னு. அது கொஞ்சம் புளிய போட்டாட்டே நின்றுட்டு போகுது. இந்த விஷயத்தை நம்ம பரபரன்னு பேச வேணாம். எங்கேயாவது உட்காந்து ஆற அமர நிதானமா பேசுவோம். எங்க பேசுவோம்?
ஆற அமர.
டென்ஷன் பண்ணாத சின்ன பாண்டி.
போற போக்க பார்த்தா வீதியே வீணடிச்சிருவானுங்க போல இருக்கே.
பூவுமா ஊர்கோலம் ஊர்கோலம். வாத்தியாரியா, உங்களை எங்கெல்லாம் தேடுறது?
எதுக்கு?
ஒண்ணுல, என் புஜ்ஜிக்கு தமிழ் டியூஷன் சொல்லி கொடுக்கணும்.
என்ன கிண்டலா? நாய் குட்டிக்கெல்லாம் தமிழ் சொல்லி விடுவாளா நானே?
ஐயோ, என் புஜ்ஜி வாயில்லா ஜீவன் இல்லைங்க, வாய் இருக்கிற ஜீவன். என் முறை பொண்ணு.
முறப்பொண்ணதான் நீ நாயா வளர்க்குறியா?
அவன் எப்படியாவது தமிழ் பேசணும்னு நான் நாயா பேயா அலையறேன்.
இப்ப அது எப்படி பேசுது?
இப்ப வாயால தெலுங்கு பேசுது.
தமிழை நுழைச்சிருவான்.
இதான் எங்க மாமா கடை. இந்த டப்ஸா தான் எங்க மாமா.
வணக்கம்.
இவர் தான் தமிழ் வாத்தியார்.
வணக்கம். உங்க மாமா யாரை பாக்குறாருன்னு தெரிய மாட்டேங்குது.
புஜ்ஜி
என்னையா புஜ்ஜி பஜ்ஜின்னு ஹோட்டல் நடத்துறீங்க?
செல்லம்மா புஜ்ஜி.
குழந்தை,
அம்மா அம்மா,
நீங்க உள்ள போங்க, நான் வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வந்துடுறேன்.
అవును, ఈ కొత్త వాళ్ళు ఎవరు?
அப்போ இவங்களுக்கு தான் நான் தெலுங்கு சொல்லி தரணுமா?
அவங்க உங்களுக்கு தெலுங்கு சொல்லி கொடுப்பாங்க, நீங்க அவங்களுக்கு தமிழ் சொல்லி கொடுக்கணும். எங்க கல்யாணத்துக்கு தடையா இருக்கிறதே இந்த பாஷை தான்.
எனக்கே தடையா இருக்கே, உங்களுக்கு இருக்காதா என்ன? சரி சரி, லூப்ல ரெண்டி
రండి బావా. ఈ కొత్త మనిషి దగ్గర ఏమి చెప్పావే, నాకేమీ అర్థం కాలేదు, చెప్పు.
செப்பியா?
செப்பறேன் செப்பறேன். அது ஒண்ணு இல்லம்மா, வாத்தியாரு கொட்டேஸ்தாரு ராசி
ఓ గురుగారు.
பாத்தியா எப்படி பிடிச்சிக்கிச்சு? அங்கதான் நானு.
என்னம்மா பண்ணுன?
ఇది గురు నమస్కారం అండి.
எதை செஞ்சாலும் சொல்லிட்டு செய்யாண்டி.
Chinna Pandi,
இல்ல தெலுங்குடி, தெலுங்கு.
my wife, my wife.
வாத்தி, இன்னைக்கு நாள் ரொம்ப நல்லா இருக்கு. இன்னைக்கே பாடத்தை ஆரம்பிச்சிருங்க. இந்தாங்க தட்சணை. 11 ரூபாய்க்கு 15 காசு குறைவா இருக்கு.
என்ன கமர் கட்டு வாங்கி சாப்பிட்டீங்களா?
அதெல்லாம் இல்ல வாத்தி, உங்க வாயால தமிழ் சொல்லி கொடுத்து அதை என் பொண்ணு வாயால பேசுறத என் காதால கேட்கணும், அதை என் மாப்பிளை கண்ணால பார்க்கணும். அந்த பச்சை மண்ணு கழுத்துல 3 முடிச்சு போடுறது உங்க கையில தான் இருக்கு.
என் கையில கொடுத்துட்டீங்கல்ல, கட்டிடுறேன் விடுங்க.
Chinna Pandi,
உங்களை கட்ட வைக்கிறேன், கட்ட வைக்கிறேன்.
my wife, my wife.
இந்த பாருமா, உனக்கு உட்காரவே தெரியல. தினம் உனக்கு சொல்லி தரணுமா? யாராவது வந்து பார்த்தாங்கன்னா நான் தான் உன்னை இப்படி உட்கார வச்சேன்னு என்ன தப்பா நினைப்பாங்க. ஒழுங்கா உட்காரு. ஐயா, இதுக்கு முதல்ல இருந்தது தேவையில்ல, கொலுசு மட்டும் தான் தெரிஞ்சது. இந்த மாதிரி ஒழுங்கா உட்காரல உன்னை நான் குச்சி எடுத்து அடிப்பேன்.
నానా
ஏமிரா
ఇక్కడ చూడు నానా.
నేను சொல்றேம்மா படி.
ஏமா இப்ப என்ன சூடா இருக்கு? சூடு சூடுன்ற. முதல்ல நீ என்ன சூடு? ஐயா ஆ ஒன்னா உங்க அப்பனை கூப்பிடாதுமா, அந்த ஆள் சிரிச்சானாவே எனக்கு பயமா இருக்கு. நேற்று பாடத்தை எங்க விட்டேன்? அங்க இருந்து ஆரம்பிக்கிறோம். ஆ ஆ சீயா ஆ ஆ சரிப்பட்டு வராது, நம்மள எங்கேயோ கொண்டு போய் விட்டு பழகுதே. நீ புது பாடம். ஆ இம் மா அம்மா சொல்லு பாக்கலாம்.
అంటే అది కాదు. ఆ ఇన్ బో అన్బు.
ரொம்ப நல்லா இருக்குது. ஆனா வம்பு. ஆடி கறக்கிற மாட்டை ஆடி கறக்கலாம், பாடி கறக்கிற மாட்டை பாடி கறக்கலாம்னு வாங்க. உங்ககிட்ட இருந்து பாடத்தை எப்படி வர வைக்கிறதுன்னு எனக்கு தெரியலையே. உனக்கும் பிடிச்சது எனக்கும் பிடிச்சது. ஆ இப்பி இல் ஆப்பிள் சொல்லு பார்க்கலாம்.
అది నాకు ఇష్టం లేదు, మీకు ఇష్టం అంటే నువ్వే తిన్ను.
நானே தின்றதா? பெரிய பெரிய ஐட்டம்லாம் வேணாம், ஒரு சின்ன ஐட்டம். இ லை இலை சொல்லு பார்க்கலாம்.
అది కాదు. ఈ ఇన్ బ ఇం ఇన్బం.
அதை இப்படி கூட சொல்லலாம்.
ఏమి?
இ இம் சை இம்ச.
யோ வாத்தி, நான் அப்ப இருந்த என் 2 கண்ணால பாத்துக்கிட்டு இருக்கிறேன். என் பொண்ணுக்கு ஏடா கூடத்தனமா எதை எதையோ சொல்லி கொடுக்கறேன். அவ மெதுவா தமிழ் கத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, அது வாயில எது நுழையுதோ அந்த மாதிரி வார்த்தையா சொல்லி குடியா.
அதைத்தான் முயற்சி பண்றேன், முடியலையே. இந்த பார் புஜ்ஜி, உனக்கு தமிழ் வருது, ஆனா வரும்போது அங்கங்க அடிபட்டு தட்டு தடி மாதிரி வருது. உனக்கு தமிழ் பளிர்னு வரணும்னா நான் ஒரு குறள் சொல்லித்தரேன். அந்த குறளை மட்டும் நீ கத்துக்கிட்ட எனக்கு பதில் நீயே வாத்தியார் ஆயிடலாம். பாரு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நானே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கத்துக்கிட்டேன். எங்க சொல்லுமா? உனக்கு என்ன டப்பிங்கா பண்ணுவாங்க? நீ தான் சொல்லணும், சத்தமா சொல்லு. அகர. இதோ பாரு, நான் பாக்குறதுக்கு தான் இப்படி இருப்பேன். ஆனா எனக்கு கோபம் வந்தது ரொம்ப பொல்லாதவன் ஆயிருவேன். 4 தடவை சொல்லி கொடுப்பேன். 4 தடவையிலே நீ புரிஞ்சுக்கலனா 5வது தடவையும் சொல்லி கொடுப்பவா?
ఏమిరా?
గురుగారు కొట్టేశారు.
యో వాది, కొట్ట వద్దయ్యా, కొట్ట వద్దు.
కొట్టలేదయ్యా, కొట్టలేదు. బుజ్జిమా, నువ్వు నల్ల పొన్ను వழிయాద. నువ్వు மட்டும் இந்த திருக்குறளை చెప్పిస్తేనే మీకు ఏమి ఇష్టమో నేను ఇస్తానమ్మా. చెప్పుమా, చెప్పు చెప్పు చెప్పు.
నా దగ్గర మీకు ఒక కవిత ఉంది. నేను మీకు అది చెప్తాను. అది మీరు చెప్తే నాకు చాలా సంతోషం. చెప్తారా?
சொல்லுங்க சொல்லுங்க.
కథలన్నీ విద్యలాయ, కాపురము రెండాయ, నిన్న చచ్చిన గొందేలి నేల్టికి కూరాయ, గొందేలి చంపిన వాడు చచ్చి ఇవాళ్ళకి 6 నెల్లాయ. చెప్పు.